கடுமையாக சரிந்த ஜோ பிடனின் செல்வாக்கு, இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டு தோல்வி. தனது சொந்த கட்சியின் கொள்கை கோட்பாடுகள் வாக்கு வங்கியை பேணி பாதுகாப்பதற்கு பதிலாக எதிர்க்கட்சியின் தாக்குதலுக்கு பயந்து தனது கட்சியின் நிலைப்பாட்டை மாற்றி தற்போது அதில் தோல்வியும் கண்டுள்ளார் அமெரிக்க அதிபர் ஜோ பிடன். கடைசியாக நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என உலகம் முழுவதும் உள்ள பெரும்பாலான மக்கள் விரும்பினர். இதற்கு காரணம் டொனால்டு ட்ரம்பின் வெறுப்பு கொள்கைகள். ஆனால் வெற்றி பெற்ற அதிபரான ஜோ பிடன் ட்ரம்பின் வழிமுறையை பின்தொடர்ந்து வருகிறார். இது சொந்த கட்சியிலும் ஒட்டுமொத்த அமெரிக்காவிலும் அவருக்கு பின்னடைவை கொடுத்துள்ளது. கல் அப் என்ற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் பிடனின் செல்வாக்கு அந்நாட்டில் நாற்பத்தி ஒரு சதவிகிதத்திலிருந்து முப்பத்தி ஏழு சதவிகிதமாக குறைந்துள்ளது. அவரது சொந்த கட்சியான ஜனநாயக கட்சியிலேயே அவரது செல்வாக்கு பதினோரு புள்ளிகள் சரிந்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் அவருக்கு இருந்த எண்பத்தி ஆறு சதவிகித ஆதரவு தற்போது எழுபத்தி ஐந்து சதவிகிதமாக சரிந்துள்ளது. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளதால் இஸ்ரேலுக்கு அவர் அளித்து வரும் ஆதரவை ஜனநாயக கட்சியினரே விரும்பவில்லையா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. தீவிர இஸ்ரேல் ஆதரவு கொள்கை கொண்ட டொனால்டு ட்ரம்பின் குடியரசுக் கட்சி யூத பணக்காரர்களிடம் இருந்து அதிக அளவில் நிதி பெறுகிறது. அக்கட்சியின் வாக்காளர்களும் தீவிர வலதுசாரி கொள்கை கொண்டவர்கள், இஸ்ரேல் ஆதரவாளர்கள். ஆனால் ஒப்பீட்டளவில் ஜோ பிடனின் ஜனநாயக கட்சி மிதவாத போக்கு கொண்ட கட்சியாகும். அவருக்கு வாக்களித்தவர்கள் பெரும்பாலும் ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள், இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட அமெரிக்க மத சிறுபான்மையினர். ஆனால் தனது சொந்த வாக்கு வங்கியை விட்டுவிட்டு குடியரசுக் கட்சியின் ஆதரவு வட்டத்தை தனக்கு ஆதரவாக திருப்ப முயன்று தோல்வி கண்டு வருகிறார் ஜோ பிடன். எண்ணெய் விற்பனை மூலம் ஈரானுக்கு சேர வேண்டிய ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அந்நாட்டிற்கு செல்ல முடியாதபடி அமெரிக்கா அதனை தடுத்து வைத்திருந்தது. அண்மையில் அதனை விடுவிக்க ஜோ பிடன் உத்தரவிட்டார். இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட டொனால்டு ட்ரம்ப் ஈரான் ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்று அதனை ஹமாஸுக்கு வழங்கிவிட்டது. அந்த நிதியில்தான் அவர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். எனவே இந்த தாக்குதலில் ஜோ பிடனுக்கும் பங்கு உள்ளது என ஒரு குண்டை போட்டார். இதனால் தனக்கு ஏதும் பாதிப்பு வந்துவிடுமோ என பயந்த ஜோ பிடன் இஸ்ரேல் இழுத்த இழுப்புக்கு சென்று உலக மக்களின் கண்டனங்களை பெற்று வருகிறார். இது அமெரிக்காவில் அவருக்கு வாக்களித்தவர்களையும் ஏமாற்றத்தில் ஆழ்த்தியுள்ளார். இதனிடையே தன் மீது கடும் அதிருப்தி நிலவுவதை உணர்ந்த பிடன் வெள்ளிக்கிழமை அதிகாலை இஸ்லாமிய பிரதிநிதிகள் சிலரை வெள்ளை மாளிகைக்கு அழைத்து சமாதானம் செய்துள்ளார். எது எப்படியானாலும் காசா மக்களின் மீது விழும் குண்டுகள் குறைந்த பாடில்லை.